அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இன்று நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, என்னுடைய தாயார் இறந்து விட்டார். அவர் ஆன்ம உலகு ஆவி உலகிற்கு சென்று அவருடைய ஆன்மா எவ்வளவு காலங்கள் அந்த ஆவி உலகில் வாழும், மறுபிறப்பு எப்போது எடுக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வி. இறந்தவரின் ஆன்மா ஆவி உலகம் சென்று அந்த ஆவி உலக வாழ்க்கையை எவ்வளவு ஆண்டுகள் காலங்கள் அந்த வாழ்க்கையை அந்த ஆன்மாவானது வாழ்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு இருக்கிறது. அவருக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கு இந்த விஷயங்களே தெரியாது. ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, இன்னும் இருநூறு வருடங்கள் நாம் வாழப்போறோம் என்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் பார். உலகத்திலேயே ஒரு மாபெரும் ஒரு தெரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம் இது. எந்த நம்பிக்கையில் வாழ்கிறீர்கள் என்பது தெரியவில்லை. மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதை வரவேற்பதற்கு தயாராக இருக்க வேண்டுமே தவிர, வரப்போ வரட்டும் பார்க்கலாம், இன்னைக்கு நாள் சந்தோஷமா போச்சா, பல பேரை ஏமாத்தணுமா, பல பேர் பணத்தை திருடணுமா, பல பேர் மனசை கஷ்டப்படுத்தணுமா, பல பேர்கிட்ட கோவப்பட்டோமா, சுயநலத்தோடு வாழ்ந்தோமா, இதுதான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது இல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இறைவன் உங்களுக்கு தந்தது. இந்த வாழ்க்கையை இப்படி வாழ்வதற்கு அல்ல.
இதற்கு முன் பிறப்பையும் இந்த பிறப்பையும் அடுத்து வரப்போற பிறப்பையும் தெரிந்து கொள்வதுதான் ஒரு நல்ல வாழ்க்கை. சித்தர்கள் தன்னுடைய முற்பிறப்பை தெரிந்து கொண்டார்கள். இப்பிறப்பு வாழ்க்கையை மிக சரியாக வாழ்ந்தார்கள். அடுத்த பிறப்பு எப்படி இருக்கும் என்பதை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். ஆனா நம்ம அதை பத்தி எல்லாம் தெரியல. இன்னும் வாழ்க்கை கல்வி என்ற ஒரு கல்வியை நாம் இன்னும் கற்கவே இல்லை. இதை தெரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். இதை இப்ப ஏன் குருஜி பேசுறீங்க? இப்போது நீங்கள் என்ன வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறீர்களோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்களோ, இந்த வாழ்க்கையில் உங்களுடைய நடவடிக்கைகள், செயல்கள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்கிறதோ இதை வைத்துத்தான் ஆவி உலகிலே உங்களுடைய ஆயுளானது, ஆவி உலக ஆயுளானது தீர்மானிக்கப்படுகிறது. அந்த ஆயுளை தீர்மானித்துக் கொள்பவர்கள் நீங்கள் தானே தவிர கடவுள் அல்ல. அங்க போய் எத்தனை ஆண்டுகள் அங்க வாழணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் என்பது உங்கள் கையில் இருக்கிறது. அது இறைவன் தருவது அல்ல. இப்ப இருக்கிற வாழ்க்கையும் போன பிறப்பில் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அடிப்படையாக கணக்காக வைத்துத்தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வாழ்க்கையை வைத்துத்தான் ஆவி உலக வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள். பின்பு வரக்கூடிய மறுபிறப்பையும் நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறீர்கள், இறைவன் தருவது அல்ல. ஆவி உலகம் இரண்டு பகுதிகளாக இருக்கிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆராய்ச்சிகளின் கண்டுபிடிப்பில் கூறியிருக்கின்ற செய்திகள். ஒன்று ஒளி உலகம், ஒன்று இருண்ட உலகம். இந்த ஒளி உலகத்தை தான் நம்முடைய சித்தர்கள், முன்னோர்கள், ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள் சொர்க்கம்னாங்க. அது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை அந்த உலகத்துல. அததான் சொர்க்கம்னு சொன்னாங்க.
இன்னொன்னத்தை இருள் உலகம் என்று சொல்கிறார்கள். அதுதான் நம் முன்னோர்கள் நரகம்னு சொன்னாங்க. இருண்ட வாழ்க்கை, துன்பகரமான வாழ்க்கை, துயரமான வாழ்க்கை, கஷ்டமான வாழ்க்கை அது. இப்ப இறந்து போனவர்கள் இருள் உலகிற்கு செல்கிறார்களா, ஒளி உலகிற்கு செல்கிறார்களா என்பது அவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்த வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு தான் அங்கே அந்த உலகமானது கிடைக்கிறது. அங்கே எத்தனை ஆண்டுகள் வாழ வேண்டும், எவ்வளவு ஆயுள் அங்கே இருக்கிறது என்பதை அவர்கள்தான் முடிவு செய்து கொண்டு போகிறார்கள். இங்க சுயநலமான வாழ்க்கை, மற்றவரை ஏமாற்றி பிழைக்கின்ற வாழ்க்கை, குரோத வாழ்க்கை, வன்மம் கொண்ட மனதோடு வாழ்கின்ற வாழ்க்கை, உயிரினங்களை ஜீவராசிகளை துன்புறுத்தி பார்ப்பதில் ஒரு இன்பம் அடைகின்ற வாழ்க்கை, மக்களின் மனதிலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகின்ற வாழ்க்கை, சுயநல வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் அதற்கு அவர்களுக்கு இருள் உலகம்தான் அவர்களாகவே தேர்ந்தெடுத்துக் கொண்டு அங்கே செல்கிறார். எந்த உயிரினங்களுக்கும் நாங்க எந்த தீங்கும் செய்ததில்லை, யார் மனசையும் நான் நோகடிப்பதில்லை, எல்லோரும் வாழ வேண்டும் என்றுதான் இறைவனிடம் நாள்தோறும் பிரார்த்தனை செய்கிறேன். உலக ஜீவராசிகள் எல்லாம் நல்லா இருக்கணும், அதனாலதான் நானும் நல்லா இருக்க முடியும் என்று பொதுநல எண்ணத்தோடு மனதிலே நல்ல எண்ணம், வார்த்தையிலே நல்ல வார்த்தை, செயலிலே நல்ல செயல், மற்றவர்களுக்கு உலகத்தாருக்கு பயன்படுகின்ற வகையில் அவருடைய நடவடிக்கைகள் செய்கைகள் இருந்தால் அவராகவே ஒளி உலகத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டு அங்கே செல்கிறார். அங்கே எவ்வளவு கால வாழ்க்கை என்பதை அவர்கள் தான் முடிவு செய்து கொள்கிறார்கள். மற்றவர்களால் கணிக்க முடியாது, சொல்ல முடியாது. இறந்து போன இவர் இத்தனை ஆண்டுகள் அங்க இருப்பாரு, இத்தனை ஆண்டுகள் இங்கே இருப்பாரு, மறுபடியும் அவர் ரீபர்த் எடுப்பாரு, யாராலும் சொல்ல முடியாது. அவரவர்களாக கணித்து கொண்டு அங்கே செல்கிறார்கள். அப்போ இந்த பூமியில் மனிதர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறார்களோ அந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கு ஆவி உலகத்தில் நாட்களானது, ஆண்டுகளானது, ஆயுளானது தரப்படுகிறது. அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அது வரையில் அவர்கள் அங்கு வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதுக்கு அப்பால் தான் அவர்களுக்கு மறுபிறப்பானது கிடைக்கிறது. இதுதான் உண்மை என்பதை ஆவி உலக ஆராய்ச்சியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள் ஆகும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.